அன்பான கடவுளுடைய பிள்ளைகளை, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. வேதத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு வசனத்தை ஞாபகப்படுத்துகிறேன். எண்ணாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆண்டவருடைய பெரிய பிரியம் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்க வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் என்றால் யார்? யாக்கோப் என்கிற ஒரு மனிதனை தேவன் இஸ்ரவேல் என்று பெயரை மாற்றினார். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். யாக்கோப் என்றால் மோசம் போக்குகிறவன், ஏமாத்துகிறவன் என்ற அர்த்தம். த பைபிள் சொல்லுகிறது, ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில், என்னை இரண்டு தரம் மோசம் போக்கினார் என்று ஏசா யாக்கோப்பை குறித்து சொல்லுகிறார். அவன் பெயர் யாக்கோப் என்பது சரிதானே? இரண்டு தரம் என்னை மோசம் போக்கிறான் என்று சொல்லுகிறார். ஒரு மோசம் போக்குகிற மனிதனாக இருந்தால் தேவன் ஆசீர்வதிக்க முடியாது. ஆகையாலே தேவன் அவனுடைய பெயரை இஸ்ரவேல் என்று மாற்றினார். ரெண்டு முறை ஏசாவை ஏமாற்றினார். கூளை கொடுத்து தேசரபுத்திர பாகத்தை வாங்கி கொண்டார். ஏசா என்ற பெயரிலே அப்பாவிடத்திலே போய் அப்பாவுடைய ஆசீர்வாதங்களெல்லாம் வாங்கி கொண்டார். ரெண்டு முறை ஏமாற்றினார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. இந்த பைபிள் சொல்கிறது, ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், ஒருவர் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறார், பழையவைகளெல்லாம் ஒழிந்து போனார். ஆண்டவருக்குள் புது மனிதனாக இருக்க வேண்டும். பழைய ஏமாத்துக்காரன், பழைய பொய்காரன் என்று சொல்லி யாக்கோப்பாக இருக்கும் வரைக்கும் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க முடியாது. உன் பெயர் இஸ்ரவேலாக மாற வேண்டும். எப்படி தேவன் யாக்கோப்பை இஸ்ரவேல் என்று பெயர் மாற்றினாரோ அதுபோல உங்களையும் மாற்ற வேண்டும். உங்களை ஆசீர்வதிப்பார். அப்பொழுது கட்டாயம் ஆசீர்வதிப்பார். ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே, நான் ஒரு குறைவுள்ளவன், பாவம் செய்தவன், என் பாவத்தை மன்னித்து விடும், என் வாழ்க்கையை மாற்றும் ஆண்டவரே, நான் உம்மை போல வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லுங்கள். கட்டாயம் நூற்றுக்கு நூறு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உயர்ந்த வேலை தருவார். உன் கண்ணீரை துடைப்பார். அம்மா, ஐயா, தம்பி, ஒரு நல்ல வாழ்வு உனக்கு காத்திருக்கிறது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். உன்னை ஆசீர்வதிக்கத்தான் அவருக்கு பிரியம். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, எத்தனை காலத்திற்கு யாக்கோப்பாக ஒரு ஏமாத்துக்காரனாக இந்த உலகத்தில் வாழ வாழப்போகிறோம்? வேண்டாம் ஆண்டவரே. ஒரு நல்ல மனிதனாக, பெயர் மாற்றப்பட்ட மனிதனாக, கிறிஸ்துக்குள் வாழ்கிற மனிதனாக வாழ்ந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே, அதுதானே உங்களுக்கு பிரியம். அந்த பிரியத்தின்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.